சமவெளியில் மிளகு சாகுபடியின் புதிய வாய்ப்புகள். மிளகு மசாலா பொருட்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக மலைப்பகுதிகளில் மட்டுமே வளரும் என்ற எண்ணம் இருந்தது. ஆனால் தற்போது கோவை, புதுக்கோட்டை, கடலூர் போன்ற தமிழக சமவெளி பகுதிகளிலும் மிளகு சாகுபடி வெற்றிகரமாக நடைபெற்று விவசாயிகளுக்கு ஒரு புதிய லாபகரமான வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது காலநிலை மாற்றம் மற்றும் சந்தை நிலவர சவால்களை எதிர்கொள்ள உதவும் ஒரு மாற்றுப் பயிர். மிளகு ஒரு கொடிவகை பயிர் என்பதால் அதற்கு படர்ந்து வளர ஆதரவு தேவை. கிளிசிடியா மற்றும் பாக்கு மரங்கள் இதற்கு சிறந்த தேர்வுகள். கிளிசிடியா மரங்கள் இவை வெறும் ஆதரவு மட்டுமன்றி மண்ணில் நைட்ரஜனை நிலைநிறுத்தி வளத்தை மேம்படுத்துகின்றன. இதனால் உரச்செலவு குறைகிறது. மேலும் இவை வேலி, எரிபொருள், கால்நடை தீவனம், நிழல் மற்றும் மண் அரிப்பு தடுப்பு என பல வழிகளில் பயன் தருகின்றன. கிளிசிடியா பல மண் வகைகளிலும் வறட்சியிலும் வளரும் தன்மை கொண்டது.